வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கீழாநெல்லியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கீழாநெல்லியில் பொட்டாசியம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, மினரல்ஸ், கார்போஹைட்ரேட் நிறைந்திருக்கு. கீழாநெல்லியை அரைத்து அப்படியே ஜூஸ் பண்ணி நம்ம குடிக்கலாம். இதை முடக்கத்தான் போன்று தோசை மாவில் கலந்தும் தோசையாகவும் ஊட்டலாம். கீழாநெல்லியை உலர்த்தி பொடி செஞ்சு மோரில் கலந்தும் குடிக்கலாம், வெந்நீரில் கலந்தும் குடிக்கலாம். கீழாநெல்லி வேரை மண் போக சுத்தம் செஞ்சு பசும்பாலோடு சேர்த்து அரைத்தும் குடிக்கலாம். கீழாநெல்லி இலையை போல அதனுடைய காய்களையும் வேரையும் கூட பொடித்து மருத்துவ குணங்களுக்கு நிறைய பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அதை வந்து பல வகைகளை நம்ம எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மஞ்சள் காமாலை அப்படின்ற அந்த நோயை வந்து தீர்க்கக்கூடிய பிரபலமான ஒரு மூலிகை கீழாநெல்லி. இப்போ கிராமங்களில் இன்னும் வந்து பார்த்தோம்னா மஞ்சள் காமாலைக்கு நாட்டு மருந்து வைத்தியம் தான் பின்பற்றுவாங்க. அலோபதி மருத்துவ சிகிச்சை எடுப்பவர்கள் கூட மஞ்சள் காமாலைக்கு நாட்டு வைத்தியங்களையும் சேர்த்து எடுத்துக்கொள்வது உண்டு. அப்போ கீழாநெல்லி இலைகளை சுத்தம் செஞ்சு அம்மியில் அரைச்சி சிறு உருண்டை ஆக்கி தினமும் ஒரு உருண்டை வந்து சாப்பிட வேண்டும். தொடர்ந்து பதினைந்து நாட்கள் சாப்பிட்டு வரும்போது மஞ்சள் காமாலை வந்து கட்டுப்படும். அதிக கசப்பு அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் கீழாநெல்லி பொடியை நீரில் கொதிக்க வைத்து சிட்டிகை சீரகத்தூள், இனிப்புக்கு பனங்கற்கண்டு அல்லது தேன் சேர்த்து குடிக்கும் போது கூட அந்த மஞ்சள் காமாலை நோய் வந்து குணமாகும். மோரை வந்து நீர்மோராக பெருக்கி அதில் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த கீழாநெல்லி விழுதை கலந்து குடிச்சாலுமே நமக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்து குணமாகும். ஸோ மஞ்சள் காமாலை நோயிலிருந்து விலகி இருக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு நம்ம கீழாநெல்லி எடுத்துக்கொள்ளலாம். கல்லீரலை சுத்தம் செய்து அதனுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடியது கீழாநெல்லி தான். உடல் உள்ளுறுப்புகளை அப்பப்போ வந்து நம்ம சுத்தமாக வைத்திருக்கணும். கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து அப்பப்போ நம்ம வெளியேற்றிக்கணும். அப்போ தான் கல்லீரல் கோளாறுகள்லாம் உண்டாகாமல் இருக்கிறதுக்கு கீழ் நம்ம கீழாநெல்லியை வந்து ஜூஸாக எடுத்துக்கொள்வது நல்லது. மாதம் ஒரு முறை வெறும் வயிற்றில் வந்து கீழாநெல்லி இலைகளை அரைத்து சாறாக்கி பெரியவர்கள் வந்து முப்பது மில்லி லிட்டர் அளவிலும் சிறியவர்கள் வந்து பதினைந்து மில்லி லிட்டர் அளவிலும் வந்து குடித்து வரும்போது கல்லீரல் வந்து சுத்தமாக ஆரம்பிக்கும். கல்லீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் வெளியேறும். கல்லீரல் பாதிப்புகளிலிருந்து எப்போதுமே நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கெல்லாம் கீழாநெல்லி ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம உடல் உறுப்புகளில் கல்லீரலில் கொழுப்புகள் அதிகமாக படிகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆல்கஹால் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது, மாவுச்சத்து, அப்புறம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது வந்து பார்த்தோம்னா அதிகமான நச்சுக்கிருமிகள் கல்லீரலில் வந்துச்சுன்னா செல்கள் வந்து புதுப்பிக்கப்படாமல் பழுதடைஞ்சு கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். இந்த மாதிரிலாம் ஏற்படாமல் கல்லீரலை பாதுகாக்கிறதுக்காக தான் கீழாநெல்லி, அந்த கீழாநெல்லி இலையினுடைய அந்த சாறு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிறுநீரகம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு கீழாநெல்லி எடுத்துக்கலாம். சிறுநீரக கற்கள் பிரச்சனை பெரும்பாலானவர்கள் வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த கற்கள் வந்து சிறிதாக இருக்கும் போதே அதை கரைத்து உடைத்து வெளியேற்றி விட்டோம் அப்படின்னா அது வளர்ந்து நமக்கு ஆபத்தை வந்து உண்டாக்காது. சிறுநீரகத்தில் தங்கிவிடக்கூடிய நச்சுக்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ வெளியேற்றினாலே சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டில் கோளாறு ஏற்படாது. கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக செய்யும். ஸோ அப்போ இதை சிறப்பாக செய்கிறதுக்கு துணை புரியக்கூடியது தான் கீழாநெல்லி. கீழாநெல்லியை சுத்தம் செஞ்சு அதில் மூணு மடங்கு அளவு நீர் சேர்த்து கொதிக்க வைக்கணும். நீர் ஒரு பங்காக சுண்டுற வரைக்குமே அதை வந்து நம்ம இது பண்ணணும். அதை வந்து நம்ம ஒரு பங்கு ஒரு பங்காக சுண்டுனதுக்கப்புறம் அதை குடிச்சிட்டோம் அப்படின்னா தினமும் இந்த மாதிரி ஒரு டம்ளர் இதை குடிச்சிட்டு வரும்போது சிறுநீரக கற்கள் உடைந்து சிறுநீரகத்தில் சிறுநீரகத்துலேருந்து நம்ம வெளியேறிட ஆரம்பிக்கும். அந்த கற்கள்லாம் வெளியேறிடும். சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுத்துக்கலாம். அப்போ நச்சுக்கள் நீங்கி சிறுநீரகம் சிறப்பாக இயங்கும். எல்லோருமே குடிக்கலாம். மாதம் இரண்டு முறை இப்படி குடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக இருக்கும். இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து எதுவும் ஏற்படாது சிறுநீரகத்தில். நீரிழிவு நோய் பிரச்சனை விடுபடுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கீழாநெல்லி ஹெல்ப் பண்ணும். சர்க்கரை நோயாளிகள் அதிகம் கொண்டவர்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் நாமும் வந்திருக்கும். ஏன்னா பாரம்பரியமிக்க உணவுகளை நம்ம தவிர்க்காமல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நோயினுடைய தாக்கம் நமக்கு குறைஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கும் பல பேர் வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான காரணம் வந்து அவங்க தேவையில்லாத நொறுக்கு தீனிகள் அதிக நிறைய இம்பார்ட்டன்ஸ் தராமல் ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறதால தான் அவங்களுக்கு சுகர் ப்ராப்ளம்லாம் வந்துருக்கு. அப்போ இன்றைக்கி தீராத நோயான சர்க்கரை நோய் வந்து ரத்தத்தில் கட்டுக்கடங்காமல் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் உணவுகளை வந்து கட்டுக்கோப்பான முறையில் எடுத்துக்கொள்ளணும். உணவு பழக்க வழக்க நடைமுறைகளை கடுமையாக மேற்கொள்ளணும். கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதாவது கார்போஹைட்ரேட்டோட லெவல் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ மூன்று வேளை உணவுக்கு முன்னாடி கீழாநெல்லி பொடியை அரை டீஸ்பூன் அளவு எடுத்து வந்தோம் அப்படின்னா சர்க்கரை வந்து கட்டுக்குள்ள வரும் பிளட்ல இருந்து. இப்போ சர்க்கரை நோயாளிகள் வந்து இது தவிர்க்காமல் எடுத்துட்டு வரும்போது டயாலிசிஸ் செய்வதிலும் தப்பிக்கலாம். ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு கட்டுக்குள்ள இருக்கிறோம். மருத்துவர்களுடைய ஆலோசனையோட இதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. ஏன்னா நம்மளுடைய பிளட்ல வந்து எந்த அளவுக்கு சுகர் இருக்குன்றது தெரியாம நம்ம ஒரு அளவுக்கு வந்து மருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது தவறான ஒரு இதில் தான் போயிட்டு முடியும். அதனால நீங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொண்டு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகரோட அளவை எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. உஷ்ணம், உடல் உஷ்ணம் வந்து தணிந்து போவதற்கு கீழாநெல்லி வந்து எடுத்துக்கலாம். உடலோடு உடல் உறுப்புகளும் உஷ்ணம் தாக்கினால் அதில் வந்து பாதிப்பு உண்டாகும். இப்போ வயிற்று புண், வயிற்று கோளாறுகள் கூட அதனால தான் வந்து உண்டாகும். உடல் உஷ்ணம், வயிற்றுல புண்ணு, வாயில புண்ணு, இந்த மாதிரி பிரச்சனைலாம் உணர்ந்தீங்கன்னா கீழாநெல்லி இலையை அரைத்து விழுதாக்கி ஒரு டம்ளர் மோரில் அரை டீஸ்பூன் அளவு கலந்து லேசாக உப்பு சேர்த்து குடித்து வந்தீங்கன்னா வயிற்று புண் வந்து குணமாகும். அந்த அல்சர் பிரச்சனை, வயிற்று கோளாறுகள்லாம் நீங்கும், வாயு பிரச்சனைகள்லாம் நீங்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளில் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழாநெல்லி கீழாநெல்லி இலையை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கொண்டு நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.